மார்களி குளிரில் மன்னவர் பிறந்தார் மகள் விதைத்திட வந்தார் புது புது ராகங்களால் பாடலை இசைத்திடுவோம் புது புது ராகங்களால் பாடலை இசைத்திடுவோம் ஏழு சுரங்கள் இதயத்தில் இயற்றி வாழ்த்தே பாடிடுவோம் ஏழு சுரங்கள் இதயத்தில் இயற்றி வாழ்த்தே பாடிடுவோம் மார்கழி தொழிலில் மண் அவன் பிறந்தார் மகள்வினை உலகில் விதை வந்தார் வார்த்தை மனுவாகி நம்மில் உயிர் திருவுளம் கொண்டார் வார்த்தை மனுவாகி நம்மில் உயிர் திருவுளம் கொண்டார் வெண்ணின் வெடிவெள்ளி மண்ணில் ஒளி வீச மலலையாகவே வந்தார் விண்ணின் வெடிவள்ளி மண்ணில் ஒளி வீசமலையாகவே வந்தார் ஹாப்பி கிறிஸ்மஸ் ஹாப்பி கிறிஸ்துமஸ் ஹாப்பி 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 கிறிஸ்துமஸ் ஹாப்பி கிறிஸ்துமஸ் ஹாப்பி கிறிஸ்துமஸ் ஹாப்பி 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 கிறிஸ்துமஸ் மார்கழி குளிரில் மன்னவன் பிறந்தார் மகிழ்வினை உலகில் விதைத்திற வந்தார் tandesid , me ei ole küll see jäbi Reimo kõnninud ta . tandesid , me ei ole küll see jäbi Reimo kõnninud ta . valmis valema , no või see tõmbab veel , aga veel tabenda . valmis valema , no või see tõmbab veel , aga veel tabenda . Happy Christmas , Happy Christmas , Happy , Happy , Happy Christmas . ஹாப்பி கிறிஸ்மஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் ஹாப்பி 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 கிறிஸ்துமஸ் மார்கழி குளிரில் மன்னகன் பிறந்தார் மகள் வினை உலகில் விதைத்திட வந்தார் புது புது ராகங்களால் பாடலை இசைத்திடுவோம் புது புது ராகங்களால் பாடலை இசைத்திடுவோம் ஏழு இசை சுரங்கள் இதயத்தில் இயற்றி பார்த்தே பாடிடுவோம் சை சூரங்கள் இதயத்தில் இயற்றி பாடிடுவோம் மார்கழி குளிரில் மன்னன் பிறந்தார் விடைத்தித விடை திற வந்தார்